அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பிக்கின்றேன். அன்பான சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூக்கத்தை விட ஏன் தொழுகை சிறந்தது? ஏனென்றால் ஃபஜ்ரு தொழுகையின் முன் சுன்னத்து 2 ரக்காத்துக்கள் இந்த உலகம் இன்னும் அதில் உள்ளவை அனைத்தையும் விடவும் மிகவும் சிறந்தவையாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், யார் சுபஹு தொழுகையை தொழுகின்றாரோ அவர் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருக்கின்றார். நூல் தப்ரானி. நிச்சயமாக ஃபஜ்ரு தொழுகை சான்று கூறுவதாய் இருக்கின்றது. அல் குர்ஆன் 17வது அத்தியாயம் 58வது வசனம். ஃபஜ்ரு தொழுதவர் ஷைத்தானை வீழ்த்தி வெற்றியாளராகின்றார். அவர் முகம் பிரகாசமாக இருக்கும், அவர் நெற்றி ஒளியிருக்கும், அவரின் நேரம் பரக்கத்தான நேரமாக மாறும். ஃபஜ்ரு தொழுகும் நல்வாய்ப்பு பெற்ற நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவோம். எங்கள் இறைவா, 5 நேர தொழுகையை நாங்கள் ஆயுள் வரை தொடர்ந்து தொழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்துவிடு யா ரஹ்மானே. என் இறைவனே, தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. அல் குர்ஆன் 14வது அத்தியாயம் 40வது வசனம். இதே போல நல்ல பல இஸ்லாமிய தகவல்களை அறிந்து பயன் பெறுவதற்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். வஸ்ஸலாம் சகோதர சகோதரிகளே.